அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் உள்ள பதிவுகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைப்பதற்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்பே படைப்பினங்களின் விதிகளை எழுதிவிட்டான். அப்போது அவனது அரியணை தண்ணீரில் மேல் இருந்தது. இந்த செய்தி அப்துல்லாஹிப்னு அம்ரு பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே 4474 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், லவ்ஹுல் மஹஃபூல், அதாவது பாதுகாக்கப்பட்ட பதிவு புத்தகத்தினுடைய நீளமாகிறது வானத்திற்கும் பூமிக்கும் இடையே உள்ள 7 மடங்கு தூரமாகும். அதனுடைய அகலமாகிறது கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையே உள்ள தூரமாகும். லவ்ஹுல் மஹஃபூல் என்ற அந்த பதிவு புத்தகம் அல்லாஹுடைய அரியணையில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. மறுமை நாள் வரை உள்ள அனைத்து காரியங்களும் அதில் எழுதப்பட்டுள்ளன என்பதை குர்ஆனுடைய விரிவுரைகள் தெளிவுபடுத்துகிறது. நிச்சயமாக அல்லாஹ் லவ்ஹுல் மஹஃபூலை வெண்முத்துக்களால் படைத்தான். அதனுடைய பக்கங்களை சிகப்பு நிற மரகதங்களால் படைத்தான். லவ்ஹுல் மஹ்ஃபூலில் எழுதும் பேனாவை ஒளியாகவும், முழு லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்ற அந்த பாதுகாக்கப்பட்ட பதிவு புத்தகத்தை ஒளியாகவும் படைத்தான். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் 360 தடவைகள் அதை பார்க்கிறான். அவன் நாடிய விதத்தில் அவன் நாடியவர்களுக்காக வேண்டி படைக்கிறான், வாழ்வாதாரங்கள் வழங்குகிறான். அவன் நாடிய விதத்தில் அவன் நாடியவர்களை உயிர் வாழச் செய்கிறான், மரணிக்கச் செய்கிறான். அவன் நாடிய விதத்திலே அவன் நாடியவர்களுக்கு கண்ணியம் வழங்குகிறான், இழிவையும் வழங்குகிறான். அன்றியும் அல்லாஹுதான் உங்களை முதலில் மண்ணால் படைத்தான். பின்னர் ஒரு துளி இந்திரியத்திலே இருந்து பின் உங்களை ஆண் பெண் ஜோடியாக அவன் உருவாக்கினான். அவன் அறிவை கொண்டே அல்லாமல் எந்த பெண்ணும் கர்ப்பம் தரிப்பதில்லை, பிரசவிப்பதும் இல்லை. அவ்வாறே வயதானவர்களுடைய வயது அதிகமாக்கப்படுவது, அவருடைய வயதிலே இருந்து குறைக்கப்படுவதும் பாதுகாக்கப்பட்ட பதிவு ஏட்டில் இல்லாமல் இல்லை. நிச்சயமாக இது அல்லாஹ்வுக்கு மிக எளிதானதே ஆகும். அல் குர்ஆன் அத்தியாயம் 35 சூரத்துல் ஃபாத்திர் வசனம் 11 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. லவ்ஹுல் மஹஃபூல் என்ற அந்த பாதுகாக்கப்பட்ட பதிவு புத்தகத்தை நம்பிக்கை கொள்வது ஒவ்வொரு விசுவாசிக்கும் உண்டான கட்டாய கடமையாகும். அந்த லவ்ஹுல் மஹஃபூலுக்கு உம்முல் கிதாப், உம்முல் மக்னூன், இமாமுல் முபீன் என்ற பெயர்களும் இருப்பதாக குர்ஆனுடைய விரிவுரைகள் தெளிவுபடுத்துகிறது. நீங்கள் எந்த நிலைமையிலும் இருந்தாலும், குர்ஆனிலே இருந்து நீங்கள் எதை ஓதினாலும், நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும், நீங்கள் அவற்றில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற போது நாம் உங்களை கவனிக்காமல் இருப்பதில்லை. பூமியிலோ வானத்திலோ உள்ளவற்றில் ஓர் அணுவளவும் அல்லாஹுடைய தூதரே உம்முடைய இரட்சகனுக்கு தெரியாமல் மறைந்து விடுவதும் இல்லை. இதைவிட சிறியதாயினும் அல்லது பெரியதாயினும் தெளிவான பதிவேட்டில் இல்லாமல் இல்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 10 சூரத்து யூனுஸ் வசனம் 61 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலைகளை அடிப்படையாக கொண்டு நாம் அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்ட ஏடு என்றிருக்கக்கூடிய அந்த பதிவு புத்தகம் குறித்து உண்டான தெளிவான நம்பிக்கையை நமக்கு மத்தியிலே வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய ஈமானுக்கு உண்டான சரியான நிலைப்பாடாகும் என்பதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், நிச்சயமாக மரணமடைந்தவர்களை நாம் உயிர்ப்பிக்கிறோம். அன்றியும் நன்மை தீமைகளில் அவர்கள் முற்படுத்தியதையும் அவர்கள் விட்டு சென்றவற்றையும் நாம் எழுதுகிறோம். எல்லாவற்றையும் நாம் ஒரு விளக்கமான ஏட்டில் பதிந்தே வைத்துள்ளோம் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 36 வசனம் 12 சூரத்து யாசீனிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனால் பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் உள்ள விஷயங்களை நம்பிக்கை கொண்ட நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.